வணக்கம் நேயர்களே. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனேயே மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மோசமான இடங்கள், ஒரு ஜாதகத்தை கவனிக்கிற போதே, இப்போ ஒருத்தர் ஜோசியத்தை கற்றுக்கிட்டு வருகிற போதே என்ன சொல்கிறாருன்னா, சார் மூணாம் இடம் மோசமாக நடந்தானே, எட்டாம் இடம் அப்படித்தானே சார், ஆறாம் இடம் முகமோ மிக மோசம்னு சொல்கிறாங்களே, ருணம் ரோகம் சத்துருன்றாங்களே, பன்னிரெண்டு பூரா விரயமாயிடுமாமே, இப்படிங்கிற மாதிரியே தெரிந்து கொள்ளுகின்ற செய்திகள் ஒரு பக்கம் உண்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது மட்டும்தான் உண்மையான்னு கேட்டால் இல்லை. இந்த மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த இடங்களிலிருந்து கிடைக்கின்ற மிகப்பெரிய யோகங்களும் உண்டு. எப்பொழுதுமே கெட்ட கிரகங்களின் மூலமாக கிடைக்கின்ற, கெட்ட ஸ்தான அதிபதிகளின் மூலமாக கிடைக்கின்ற யோகத்துக்கு பேர் தான் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னாங்க. அப்போ இதுதான் விபரீத ராஜயோகம். எதிர்பாராத ஒன்று, நினைத்ததை விட பெருசு, தகுதிக்கு மீறிய ஒரு நன்மை, இப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் ஏற்படுகிற போது அந்த விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அந்த இடத்துல பொருத்தமாக அஞ்சிருது. இதில் பொதுவாக மூன்றாம் இடம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முயற்சி. இந்த மூன்றாம் இடம் என்பது ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால் தான் அந்த மனிதன், அந்த பையன், அந்த பெண் இந்த உலகத்தில் அடுத்தடுத்து வயதுகளை கடந்து வாழுகின்ற போது எல்லாவற்றையும் நாம் அனுபவிக்கணும், எல்லாத்துலேயும் இன்வால்வ் ஆகணும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் வாங்கி அனுபவிக்கணும். இப்படிப்பட்ட தன்னம்பிக்கை சார்ந்த ஆசைகள் உருவாகும். அப்போ மூன்றாம் இடம் மோசம்னு சொல்லிட முடியாது. மூன்றாம் இடம்தான் இளைய சகோதரனை குறிக்கக்கூடிய இடம், உங்களுடைய இளம் கால வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம். இந்த மூன்றாம் இடம்தான் முயற்சிகள் சம்பந்தப்பட்ட இடம். இந்த மூன்றாம் இடம்தான் நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று ஏழு பத்து பதினொன்று அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாமே ஆசாபாசத்தையும் காம எண்ணங்களையும் ஆர்வ எண்ணங்களையும் துடிப்பையும் கொடுக்கக்கூடியது எல்லாமே இந்த மூன்றாம் இடம்தான். இப்போ இந்த மூன்றாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம், நீங்கள் எந்த ஜாதகம், எந்த லக்கணம், என்ன ராசி, எதா வேணாலும் இருந்துட்டு போட்டோம். உதாரணத்துக்கு மேச ராசின்னு எடுத்துக்கோங்க, இல்லை மேச லக்கணம்னு எடுத்துக்கோங்க. மூணாம் பாவாதிபதி யார்? புதன். அந்த மூன்றாம் பாவாதிபதி புதன் மூன்றாம் இடத்துல இருந்துட்டா என்ன நடக்கும்? நல்ல யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு கிடைச்சிரும். ஏனென்றால் அவர்தான் ஆறாம் பாவாதிபதி. அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, மூன்றாம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் மூன்றாம் இடத்திலேயே அமர்ந்து பலன் செய்கின்ற போது மிக மிக பிரமாதமான யோகத்தை செய்துவிடும். அந்த நேரம் என்பது இளம் பருவத்தில் வருமானால் மிக மிக சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும். இப்போ மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தின் திசை ஆரம்பத்தில் ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசுன்னு சொல்லக்கூடிய இந்த இளம் துடிப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காலகட்டத்தில் வரணும். வந்துருச்சுன்னா இந்த ஜாதகரை மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் உட்கார வச்சு வாழ்க்கையை நடத்தி காட்டக்கூடிய யோகங்களை கொடுத்துட்டு தான் போகும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே சாதிக்கிறாங்க.
ஒரு உதாரணமாக விளையாட்டு போட்டிகள் இருக்கக்கூடியவங்க எல்லாமே மிகச்சின்ன வயசில் பதினஞ்சு பதினாறு வயசில் கஷ்டப்பட்டு ஆட ஆரம்பித்து இருபது வயசு இருபத்தோரு வயசில் அவங்க டாப்பில் போய் நின்று இப்படிப்பட்ட பாக்கியத்தை எல்லாம் கொடுப்பது யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த மூன்றாம் பாவாதிபதி தசை தான். கடினமான உழைப்பு இருக்கும், நேரகாலம் பார்க்க தெரியாமல் ஓடணும், உழைக்கணும், உடம்பை வருத்தணும், உழைக்கணும். ஆனால் மிக இளமையிலே அந்த மூன்று கூடையவன் திசை வருமானால் உறுதியாக அந்த பிள்ளை இந்த உலகத்தில் பேர் புகழோடு சாதிக்கக்கூடிய தன்மைகளை பெற்றுக்கொள்ளுவதை நீங்கள் பார்க்க முடியும். இது மூன்றாம் இடத்த அதிபதி. இதே ஆறாம் பாவாதிபதி திசையாக இருந்தால் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, எதிரிகளை வென்று காட்டுவது, எந்த தொழில் எடுத்தாலும் சிறப்பாக வெற்றி பெறுவது, தொட்ட காரியத்தில் மிகப்பெரிய ராஜா மாதிரி நிற்கிறது, போட்டிக்கு யாருமே வர முடியாது அவங்கக்கிட்ட, எங்கே போனாலும் எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் தள்ளி நிற்பாங்க, இவரை யாரும் கெடுக்க நினைத்தவர்கள் தானாக கெட்டுப்போவார்கள். இப்படிப்பட்ட அனைத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த மூன்று ஆறாம் இடத்த அதிபதி. ஏனென்று கேட்டால் ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடம் என்பதே பதினோராம் இடம். அப்போ இந்த ஆறாம் இடத்த அதிபதி அல்லது ஆறாம் இடத்துக்குடைய திசை வருகின்ற போது மிகச் சிறப்பான வெற்றிகரமான வாழ்க்கை ஏற்பட்டு உன்னதமான லாபங்களை பெற்றுக்கொள்ளுகிற நிலை ஏற்படும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட பெரிய படித்தவங்களை எடுத்துக்கோங்க, பெரிய பெரிய படிப்பு படிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்த அதிபதி திசை வருகின்ற போது தூக்கி போட்டுட்டு சொந்த தொழிலுக்கு வர்றவங்க இருக்காங்க. நானே கண்கூடாக பார்த்துருக்கிறேன், சொல்லி நடக்கவும் நடந்திருக்கு. அப்போ இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியது சுய தொழில், சொந்த தொழில், நீங்களே உங்களை வளர்த்து கொள்வது, உங்களை நீங்களே பார்த்து கொள்ளக்கூடியது. அப்போ இதுக்கெல்லாம் எந்த வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் முதல்ல சொன்னேன், மூன்றாம் இடத்ததிபதி திசை என்பது மிக இளம் பொழுதுகளில் வந்தால் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். இந்த ஆறாம் பாவாதிபதி திசை என்று சொல்லக்கூடியது ஒரு சொந்தமாக தொழில் பண்ணி இந்த உலகத்தில் சமூகத்தில் உள்ள நுழைஞ்சி சம்பாதிக்கக்கூடிய வயதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசுக்கு பின்னாடி ஒரு நாற்பது வயசுக்கு உள்ள தொழிலில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். இப்படிப்பட்ட நிலைமைகளில் ஆறுக்குடையவன் திசை வருகிற போது மிகப்பெரிய ஒரு உன்னதமான வெற்றிகளை கொடுத்துரும். அதுலேயும் குறிப்பாக ஆறுக்குடையவன் ஆறாம் இடத்திலேயே இருந்து நடத்துவது என்பது மிக உன்னதமான வாய்ப்பு கொடுத்துரும். இல்லைன்னு சொல்லப்போனால் சில நேரங்களில் ஆறாம் இடத்த அதிபதி திசை ஆறாம் இடத்தில் இருப்பார், நீச்சமாக கூட இருப்பார், ஆனால் விபரீதமான ஒரு யோகத்தை கொடுப்பார். தாங்க முடியாத அளவுக்கு வெற்றிகளும் வாய்ப்புகளும் வந்து குமிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பார்க்கலாம். எப்பேற்பட்ட போட்டிகளையும் வென்று காட்டி மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் மனிதனாக வருவதற்கு இந்த ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது உயர்ந்த வாழ்க்கையை கொடுத்துரும். இதே எட்டாம் இடம் என்று எடுத்துக்கொண்டால் என்ன செய்யும்? பயப்படுவாங்க. எட்டாம் இடம்னு சொன்னாலே ஆயுள் பாக்கியம் எட்டாம் இடம், எல்லா தரத்திரமும் அங்கே தான் இருக்காமே சார், எட்டாம் இடத்தை வித சேர்ந்த விபத்து வந்துருமாமே, உயிர்கண்டம் வந்துருமாமே, அட்டமாதி விதசை அடியோடு ஒழிச்சு கட்டிடுமாமே, இப்படியெல்லாம் பதட்டப்படுகின்றதெல்லாம் உண்டு. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் இந்த வாட்ஸ்அப் மூலமாகலாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய செய்திகளை எல்லாரும் கேட்டு கேட்டு அரையும் குறையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு, சார் எனக்கு எட்டு கூடையவன் தசை நடக்குது சார், அட்டமாதிபதி தசை என்ன சார் செய்யும், இப்படியெல்லாம் இருந்து கன்னியாகுமரி திருநெல்வேலியிலிருந்து கூட ஃபோன் பண்ணி கேட்குறவங்க இருக்காங்க. பயம், எட்டு கூடையவன் தசைனாலே உயிர் போயிடும், கண்டம் வந்துடும், விபத்து வந்துடும், கோர்ட்டு வழக்குக்கு போயிடுவோம், யாராவது நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்க, மந்திரம் வச்சிருவாங்க, சூனியம் வச்சிருவாங்க, இப்படிங்கிற ஒரு பய உணர்வுகளை இந்த எட்டுக்குடையவன் திசை வருகின்ற போது எல்லோரும் பயப்படுறீங்க. நிஜம் அது அல்ல. விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த எட்டாம் பாவாதிபதியின் திசை வருகிற போதும் மிகப்பெரிய வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் குபேரனை போல் வாழுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அஞ்சுக்கும் பத்துக்கும் அலைஞ்சது போய் இன்னைக்கு ஐம்பது கோடி நூறு கோடிக்கு பேரம் பேசிட்டு இருக்கிறார் அந்த ஆளு. இப்படி என்று ஒருத்தரை பார்த்து சொல்கிறோம் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் எட்டுக்குடையவனுடைய திசை எட்டாம் இடத்திலே இருந்து நடத்துகிற போது மிக மிக பிரமாதமான வாய்ப்புகளை கொடுக்கும். ரெண்டும் சொல்ல போகிறோம்னா கன்னியா லக்னம்னு எடுத்துக்கோங்களேன், எட்டுக்குடையவன் செவ்வாய். அந்த எட்டுக்குடையவன் எட்டாம் இடத்துல மேசத்திலே இருக்கிறாரு. என்ன நடந்துற போது? உயிருக்கு ஆபத்துகள் இருக்காது, கண்டிப்பாக விபத்துக்கள் நடக்காது, எந்த போட்டி பொறாமைகளும் ஒன்றும் பண்ணாது, எந்த வழக்கு போடுறதுக்கு எவனா வந்தாலும் அவனே விலகி ஓடுவான், அவனுக்கே ஒரு சிக்கல் ஏற்பட்டு உங்களை முட்டுறதுக்கு நேரம் இருக்காது. இப்படிப்பட்ட பல ரூபங்களில் உங்களுக்கு வருகின்ற தடைகளை அதுவே அகற்றிவிடும் அப்படிங்கிறதான் உண்மை. அப்போது உங்களுக்கு வரக்கூடிய யோகம் என்ன? அந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமாகப்பட்டது யாரோட நட்சத்திரத்தில் எந்த எந்த அமைப்புகள் இருக்கோ, எந்த வயதில் வந்திருக்கோ, இதை பொறுத்து உங்களுக்கு மிகப்பெரிய சாதனைகளையும் சரித்திரங்களையும் வருமானங்களையும் சொத்துக்களையும் இந்த எட்டாம் பாவாதிபதி தசை வந்து நிறைய வீடு கட்டினவங்க, நிறைய கார் வாங்கி ஓட்டினவங்க, நிறைய சொத்து பத்துகள் வாங்கினவங்க, விவசாய தோட்டம் கட்டினவங்க, இப்படி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதனால் எட்டுக்குடையவன் திசை என்றாலே ஒரு மோசமான திசை, மாரக திசை, விபத்தை கொடுக்கும், சூனியம் பண்ணிடும் அப்படிங்கிறதெல்லாம் பொய், முழுக்க பொய், நம்பாதீங்க. எங்கேயோ ஒன்று ரெண்டு இடங்களில் அது உண்டு. அந்த ரூல் எல்லா இடத்துலையும் அப்ளை ஆகணுங்கிற அவசியம் இல்லை. அதே போல் பன்னிரெண்டாம் இடம். இந்த பன்னிரெண்டாம் இடம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவு உடனே இது விரயம், கையிலிருந்து எல்லாம் போயிட போகுது, சம்பாரிச்சதெல்லாம் போயிட போகுது, இனிமேல் அவ்வளோதான், வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, இனிமேல் இந்த பையனால் ஒன்றும் பண்ண முடியாது, இந்த பையன் படித்து என்ன பண்ண போகிறான், விரையாதிபதி திசையே வருது, பன்னெண்டு கூடைய திசை வருது, இப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதே இல்லை. பன்னிரெண்டாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் பன்னிரெண்டாம் இடத்திலே இருப்பாரானால் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். இதில் இன்னும் கூட சொல்லணும், அந்த பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டு கூடையவன் இருந்துட்டா காரகோ பாவனாஸ்தின்னு ஒரு வார்த்தையை கேள்விப்படுறீங்களா இல்லையா? ஒரு கிரகம் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டில் பன்னெண்டு குடையவன் பன்னெண்டாம் இடத்துல இருந்துட்டா பன்னிரெண்டாம் இடம் வேலை செய்யாமல் மாறாக யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
அதே அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டு கூடையவன் மூன்றாம் இடத்தில் அமர்கிற போது அல்லது பன்னிரெண்டு கூடையவன் ஆறாம் இடத்தில் அமர்கிற போது மிகப்பெரிய தொழிலதிபர்களாக மாறுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. அதேபோல் ஆறு கூடையவன் பன்னிரெண்டில் வருகிற போது, ஆறு கூடையவன் மூன்றாம் இடத்தில் அமர்கின்ற போது மிகப்பெரிய தொழில் சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவது, போட்டிகளில் வெற்றி பெறுவது, மிகப்பெரிய கவர்மெண்ட்டு கான்ட்ராக்டு, எம்எல்ஏ தெரியும், எம்பியை தெரியும், நான் எங்கே வேணாலும் போவேன், மத்திய அரசாங்கத்தோட நான் கான்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த மினிஸ்டர் தெரியும், இப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய தொழிலதிபர்களாக வருவதும் உண்டு. இதேபோல் எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் அல்லது ஆறாம் இடத்தில் அல்லது பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்கின்ற போது சொல்லவே வேண்டாம், அது எக்கச்சக்கமான ஒரு நல்ல அடமடை பிடிச்சி பேஞ்சு காசாக வந்து வீட்டில் குமிஞ்ச மாதிரி உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே தயவு செய்து சொல்கிறேன், இந்த மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் எல்லாமே மோசமான இடம்னு நினச்சிடாதீங்க. இந்த மூன்று ஆறு எட்டுக்குடையவர்கள் நீங்கள் ரொம்ப உங்கள் ஜாதகத்தை போட்டு அலசிக்க வேண்டாம், உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். மூன்று கூடையவன் மூன்றாம் இடத்தில், ஆறு கூடையவன் ஆறாம் இடத்தில், எட்டு கூடையவன் எட்டாம் இடத்தில், பன்னிரெண்டு கூடையவன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்படியாக உங்கள் ஜாதகம் இருந்து விட்டால் நிச்சயமாக உங்களை பொறுத்தளவு வருத்தம் வேண்டியதில்லை, கவலை வேண்டியதில்லை. கண்டிப்பாக எப்படா இந்த பீரியட் வரும்னு காத்துக்கிட்டு இருங்க. மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவது தான் உண்மை, உண்மை, உண்மை. இதில் இன்னும் கூட சில உன்னதமாக பார்க்குற போது இவர்களெல்லாம் கூட பரிவர்த்தனையாகி இருப்பது, இவர் வீட்டில் அவர், அவர் வீட்டில் இவர். உதாரணத்துக்கு ஆறு குடையவன் வீட்டில் மூணு, மூன்று குடையவன் வீட்டில் ஆறாம் பாவாதிபதி, அல்லது எட்டு குடையவன் வீட்டில் மூன்றாம் பாவாதிபதி, எட் மூணு குடையவன் வீட்டில் எட்டாம் பாவாதிபதி, இப்படிப்பட்ட பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருந்தார்களே ஆனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதற்கும் பயப்பட தேவையில்லை. சிங்கமாட்டம் நீங்கள் வந்து ராஜா மாதிரி இந்த உலகத்தில் நடைபோடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எப்பொழுதுமே கெட்ட இடங்களில் கெட்ட கிரகங்கள் உட்கார்ந்து அது நல்ல யோகத்தை கொடுக்கும் என்பதை நம்புங்கள். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். இதை தான் இதை வந்து முன்னிட்டு தான் கிராமங்களில் ஈஸியாக ஒரு விதையை விதைச்சிட்டு போவாங்க. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். எனவே மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு அதிபதிகளும் கூட விபரீத ராஜயோகத்தை கொடுத்து ஒரு மனிதனை மிக உன்னதமான நிலைக்கு கொண்டு சென்று காட்ட முடியும் என்பது சத்தியத்திலும் உண்மை. இதுவும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதிதான். இதை பாருங்க, பயப்பட தேவையில்லை. நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.